Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். பிரபல பாலிவுட் நடிகரான Bomman Irani தயாரித்து நடித்து முதல் முறையாக இயக்கியிருக்கிற படம் தான் The Mehta Boys. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிவுட் மூவி, டைரெக்டாக ஓடிடிலேயே ரிலீஸ் ஆயிருக்கு. அமேசான் பிரைமில் நல்ல தமிழ் டப்பிங்லேயே இந்த படம் இருக்குது. இந்த படத்தினுடைய லீட் ஆக்டர் அவினாஷ் திவாரி, அவர் தான் அமேங்கிற கதாபாத்திரத்தில் பொம்மன் இரானிக்கு மகனாக நடிச்சிருக்கிறாரு. பொம்மன் இரானியோட கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா ஷிவ் மேத்தா. இந்த அவினாஷ் திவாரியுடைய காதலியா Shreya Choudry நடிச்சிருக்காங்க ஜோராங்கிற கதாபாத்திரத்தில். அவினாஷ் திவாரியுடைய சகோதரியா பூஜா சுருப் அனு மேத்தாங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா இதனுடைய மைய கரு என்ன அப்படின்னா, அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகிறதே கிடையாது. ரெண்டு பேரும் எதிர் துருவம் தான். இவர் ஒரு கருத்து சொன்னால் இவர் ஒரு கருத்து சொல்வார். அந்த மாதிரியான தந்தை மகனுக்கும் இடையே நடக்கக்கூடிய உணர்வு போராட்டம் தாங்க இந்த படத்தினுடைய மைய கரு. இதுக்கு எப்படி அவங்க கதையும் திரைக்கதையும் எழுதியிருக்காங்க அப்படின்னா, அவினாஷ் திவாரி ஒரு ஆர்கிடெக்ட், குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு இவர் மும்பையில் வேலை பார்த்துட்டு வராரு. தான் சார்ந்த துறையில் ஏதோ ஒன்று சாதிக்கணுங்கிற முனைப்பிலே வேலை பார்த்துட்டு வராரு. ஒரு நாள் ஆஃபீஸில் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். அந்த சமயம் ஒரு தகவல் வருது, அவங்க அம்மா காலம் ஆயிட்டதா விஷயம். அது உடனே ஊருக்கு போகிறாரு. போய் பார்க்குறாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவர் வந்ததை கூட Bomman Irani அவருடைய தந்தை பெருசாக ஒன்றும் ரிசீவ் பண்ணலை. சரி வந்துட்டியா, போய் அம்மாவை பாருங்கிற மாதிரி தான் இருக்கார். அவருடைய சகோதரி பூஜா சுருப் அனு அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க தான் அப்பாவுக்கும் தன் சகோதரனுக்கும் ஒரு பாலமாகவே இருக்கிறாங்க. இந்த காரியமெல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு போகணும். அப்போது யார் இவரை அழைச்சின்னு போகிறது? எப்படியும் பையனுக்கும் அப்பாவுக்கும் ஏழாம் பொருத்தம் ஒத்து வராது. அதனால் நானே அவரை ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். அவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்க. இந்த விஷயத்துக்காக அவங்க ஊருக்கு வந்திருக்காங்க. அப்பாவை நானே கூட்டிகிட்டு போயிடுறேன், அவர் என்னுடைய இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் பெருசாக ஒன்று எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிடுறான். அதே மாதிரி அவங்க ஊருக்கு போகணும். மும்பையில் ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்குது. அவருடைய தந்தைக்கு 2 நாள் ஆகும் டிக்கெட் கிடைக்கிறதுன்னு சொல்லிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் இவரை தங்க வைக்கணும். அப்போது நான் ஹோட்டலில் தங்குறேன்னு அவங்க அப்பா பிடிவாதம் பண்ணுறாரு. சரி ஹோட்டலே தங்கு அப்படின்னு இவனும் சொல்கிறான். அப்போது அவருடைய சகோதரி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் இருப்பீங்களா எப்போ பார்த்தாலும், ஒரு நாளாவது நீங்கள் ரெண்டு பேரும் இணக்கமாக இருந்து நான் பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி அந்த சகோதரிக்காகவே அவினாஷ் தேவர் என்ன பண்ணுறான், அக்செப்ட் பண்ணுறான். ஓகே அப்பா என்னோடவே இருக்கட்டும்னு அவரும் மகளுக்காக போயிடுறாரு. போய் ஒரு விஷயம் நடக்குது. ஒரு 10 நாள் அவர் அவருடைய தங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அந்த 10 நாளும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகிறதே கிடையாது, எதிரும் புதிருமாவே இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா பழைய டைப் ஆள். எப்படின்னா தான் சொன்ன கருத்து தான் கரெக்ட் அப்படிங்கிற நிற்கிறவர். இவனு என்ன பண்ணுறான், அப்பா எது சொன்னாலும் எதிராகவே தான் இருப்பான். அப்பா சொல்கிறதெல்லாம் சரியில்லை, அவர் அந்த காலத்து ஆள் அப்படிங்கிற இதுலேயே தான் இருப்பான். ஸோ இந்த சூழ்நிலையில் அவர் அமெரிக்கா போனாரா இல்லையா, இவங்களுக்குள்ள சுமூகமாக இருந்தாங்களா கடைசியில், இதுதாங்க இந்த படத்தினுடைய மீதி கதை. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ பேஸ்டு மூவி.
ஸ்லோவாக இருக்குங்கிறதுனால ரொம்ப போர் அடிக்கும்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எந்த இடத்துலையுமே உங்களை போர் அடிக்கவே வைக்காது. ரொம்ப யதார்த்தமான ஒரு படம். ஆனால் இந்த படம் எப்படின்னா ரொம்ப கசக்கி பிழியிற மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் இருக்காதுங்க. அந்த காலத்து சிந்தனையிலே இருக்கக்கூடிய அப்பா எப்படி இருப்பார்? இங்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணு, தேவையில்லாமல் லைட் எரிய விடாத, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். தான் செய்யும் செயலில் நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர், எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவர். பையன் அப்படி கிடையாது. இந்த படத்தில் ரசிக்கக்கூடிய காட்சிகள் நிறையா இருக்குது. ஒன்றும் இல்லை, அவர் ஃப்ளாட்டுக்கு உள்ளே வருவார். உள்ளே வந்த உடனே கதவு திறந்தால் வீட்டில் எல்லா லைட்டும் எரிஞ்சிட்ருக்கும். இப்படி தான் எப்போவுமே லைட் எரியுமா அப்படின்னு கேட்பார் அவர். எனக்கு லைட் எரிஞ்சால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்குள்ளே வர வர அவங்க அப்பா ஒவ்வொரு லைட்டை ஆஃப் பண்ணிகிட்டே வருவார். இவனுக்கு எரிச்சல் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் ஏட்டிக்கு போட்டியாக சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்பா மகன் ஆகலைங்கிற கேரக்டரை ரசிக்கக்கூடியதான காட்சிகள் வச்சு அப்படி இருக்கும். அதுதாங்க இந்த படம். முதல்ல Bomman Irani அவர்களை பாராட்டி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்தது அவருடைய அனுபவத்தை காட்டுது. அவரோட சேர்ந்து அலெக்சாண்டர் டைன்லாரிஸ் அப்படிங்கிறவரும் எழுதியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை இந்த காலத்தில் கொடுத்துருக்காரு இல்லையா, நிச்சயம் அவருடைய அனுபவம் தாங்க இந்த படம். அதை நம்ம மதிச்சே ஆகணும். Bomman Irani அந்த காலத்து ஆட்கள் எப்படி பையன் செஞ்சால் அது ஒரு பிழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்தாவே பேசுவாங்க இல்லையா, ஒரு உதாசீனப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியே வாழ்ந்துருக்கிறார். அதே மாதிரி தான் அவருடைய பையன், இந்த காலத்து பையன் போடா எங்கள் அப்பா என்னடா அது அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லேயே அவரும் நடிச்சிருக்கிறார். எது சொன்னாலும் இந்த ஆள் இப்படி தான் பேசுவாருங்கிற மாதிரியே நடிச்சிருக்கிறார். ஸோ ரெண்டு பேருமே பக்காவாக நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இவருடைய காதலியாக வர ஜோராங்கிற கேரக்டரில் Shreya Choudry, இவங்களும் அவங்களுக்கு என்ன கேரக்டர் எழுதியிருக்காங்களோ அதை மிக இல்லாமல் அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கிறாங்க ஸ்க்ரீனில் அவங்களுடைய ப்ரெசன்ஸ். அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர், அந்த ஆஃபீஸில் வர்ற கேரக்டரு அதெல்லாமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அவருடைய சகோதரி அனு அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்த பூஜா சுரூப், ஆரம்ப கட்டத்தில் அவங்க வருவாங்க. அவங்களுடைய கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு அக்கா இருப்பாங்க இல்லையா, சகோதரி, அதே மாதிரியே இருக்கும் அந்த கேரக்டர். அப்படியே நம்ம வீட்டு சகோதரி மாதிரியே பிரதிபலிக்கும். அதுதாங்க இந்த கேரக்டரோட சக்ஸஸ். Bomman Irani ஒரு ரைட்டராக ஜெயிக்கிறாரு அப்படின்னா கிளைமேக்ஸில் அவர் என்ன முடிவு எடுத்தாரோ அது பிரகாரம் நடத்திடுவார். பெருசாக ஒரு மனதை பிழியிற காட்சியெல்லாம் இருக்காது. ஆனால் அந்த சீன் பார்த்தீங்கன்னா பையனும் புரிஞ்சுக்குவான் அப்பாவை, அவரும் பையனை புரிஞ்சுக்குவார். அந்த காட்சி வந்து நம்மளை மனசில் ஏதோ ஒரு ஃபீல் கொடுக்கும், ஒரு லைட்டாக ஒரு நீர்த்துளி எட்டி பார்க்கும். அந்த மாதிரியான ஒரு கிளைமேக்ஸ் இது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பையன் நினச்சி பார்ப்பான், ஏன் நம்மளை அப்பா எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சீனில் ரொம்ப இத்தனை நாள் அப்பா ஏன் என்னை திட்டினாரு, ஓகே நான் எதிர்த்து நிற்கணுங்கிறதுக்காக தானே திட்டிருக்கிறாரு அப்படின்னு அவன் உணர்வான். அந்த தருணம்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் ஃபீல் கொடுக்கும் அந்த படம். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் என்ன அப்பா எப்போ குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு, இவர் என்ன இன்னும் சின்ன குழந்தையா அப்படின்னு சொல்லி கேட்பான் அந்த காதலி கிட்ட. அப்பாவை சொல்லுவா, நீ தான் அவருடைய குழந்தை, அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது அப்படின்னு சொல்லுவா. இவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அவள் பின்னாடி எந்திரிச்சு போவான், நீ என் பின்னாடி வராத, இதுக்கு மேலே நீ என் பின்னாடி வந்தனா உனக்கான மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டு காதலி போவா. ஸோ இந்த காலத்து இந்த காதலர்கள்லாம் ஒரு மாதிரி காட்டுறாங்க இல்லையா, பெற்றவங்களை எதிர்த்து உங்கள் அப்பா என்ன இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு ஒதுக்குற இந்த காலத்தில் அந்த பொண்ணு உங்கள் அப்பாவை நீ பார்த்துக்கோ, என் பின்னாடி வராதங்கிறத சொல்லுவா பாருங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அதை எழுதின விதமெல்லாம். அப்புறம் நடிகர்களை தவிர்த்து இந்த படத்தை டெக்னிக்கலாக பாராட்ட வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா சினிமாட்டோகிராஃபி எங்கேயுமே உறுத்தல் கிடையாதுங்க. அதே மாதிரி அந்த மும்பை நகரத்தையும் காட்டுவாங்க. ரொம்ப அற்புதமாக எடுத்திருப்பாரு கிரிஷ் மக்கீஜாவுடைய சினிமாட்டோகிராஃபி. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை மாடி சீன், அவர் வீட்டில இருந்து எதிரில் இருக்கிற அந்த மும்பை மாநகரத்தை காட்டுவாங்க. அதெல்லாமே சிஜி ஒர்க்கு, எங்கேயுமே சிஜின்னு தெரியாது, அந்த மாதிரியான ஒரு ஒர்க் அது. அதே மாதிரி எடிட்டிங் சாரு ஸ்ரீ ராய் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே ஒரு தோய்வுங்கிறதே இருக்காது. இன்னும் இந்த படம் ஒரு ஸ்லோ பேஸ்டு மூவி தான், ஆனால் எங்கேயுமே ஒரு தோய்வு இருக்காது. அதுதான் நல்ல ஒரு எடிட்டிங் இந்த படத்தை. மியூசிக் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப ரசிக்கிற மாதிரியான இசை, ஒரு ஆர்ப்பாட்டமே இல்லாத இசை. எல்லா வகையிலும் இந்த படம் நல்ல சவுண்டான படம். கதையாகட்டும் டெக்னிக்கல் ஆகட்டும் இந்த படம் நிச்சயம் இந்த அப்பா மகன் ஒரு எதிரும் புதிருமா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க பார்க்க வேண்டிய படம். ஸோ இந்த படத்தை நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது. ரொம்ப நெகிழ்ச்சியான படம், ஒரு புதுவிதமான ஃபீல் கொடுக்கும். தந்தை மகன் இருக்கிற அந்த உணர்வுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் கொடுக்கும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.